Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் Journalist Selvaraj அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி வந்து இப்போ எந்த பொதுக்கூட்டத்துக்கு போனாலும் பிஜேபி வந்து நானூறு தொகுதிக்கு வே மேல வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட சொல்றாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
நடுக்கத்தின் உச்சகட்டம் தான் நானூறு நானூறு கிடைக்காது அப்படிங்கிற உச்சகட்டம் தான் தன்னோட பிதற்றல் காரணமா தான் நானூறு நானூறு அவங்களுக்கு வரவே வராது அப்படிங்கிறதுனாலதான் நானூறு நானூறு. அவங்க எப்போ கேஜ்ரிவாலை, டெல்லி முதலமைச்சர் கேஜ்ரிவாலை கைது பண்ணாங்களோ அப்பவே அவங்க பயந்துட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க எப்ப கேஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ள அடைச்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு நானூறு வராதுன்னு அர்த்தம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கேஜ்ரிவால் வந்து கிட்டத்தட்ட டெல்லி, பஞ்சாப், குஜராத், கோவா உள்ளிட்ட மாநிலங்கள்ல வந்து ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு ஓட்டு வங்கி வச்சுக்கிறாரு. குறிப்பா வந்து குஜராத்ல வந்து இருபத்தி எட்டு தொகுதியில ஏற்கனவே வாஸ் அவுட் பண்ணின பிஜேபி டைம் வந்து காங்கிரஸ் ஓட கூட்டணி அமைச்சுக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு உறுத்தலா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து இந்த முறை இருபத்தி எட்டு தொகுதி வாஸ் அவுட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருச்சு பாஜகவுக்கு. ரெண்டாவது பஞ்சாப்ல அங்கேயும் அவங்களுக்கு வரப்போறது இல்லை. ஸோ இந்த டெல்லியில் இருக்கிற நான்கு தொகுதியிலும் அதுலயும் வரப்போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை தெரிஞ்சுட்டாங்க. இது வந்து முதற் காரணமா இருக்குது, நானூறு தொகுதி கிடைக்காது அப்படிங்கிறது வந்து முதற் காரணம். இரண்டாவது வந்து கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி வந்து எல்லா இடத்துலயுமே, அதாவது சென்ற தேர்தல் எங்கெங்கெல்லாம் வாஸ் அவுட்டா ஆனாங்களோ ஒரு தொகுதி கூட கிடைக்கலையோ அங்கெல்லாம் வந்து துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. உதாரணத்துக்கு சொல்ல போனா சென்ற தேர்தலில் கர்நாடகத்துல வந்து இவங்க ஆளுங்கட்சியா இருந்தாங்க. அதாவது பாஜக வந்து கர்நாடகா மாநிலத்துல வந்து ஆளுங்கட்சியா இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆளுங்கட்சி, இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா இப்போ இவங்க காங்கிரஸ் கூட்டணி வந்து அங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. காங்கிரஸ் தான் அங்க முதல் சித்தராம சித்தராமலிங்கம் அவர் வந்து முதலமைச்சராக இருக்காரு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அங்க ஓங்கி நிக்குது. அங்கேயும் வந்து ஒரு இருபத்தெட்டு தொகுதி வந்து இருக்கிறதுனால அங்க காங்கிரஸ் கட்சி கை ஓங்கி இருக்கிறதுனால வந்து இந்த டைம் வந்து வாஸ் அவுட்டா எடுக்க முடியாது. அங்க பாதிக்கு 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 மேல காங்கிரஸ் கட்சி வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில இப்போ குஜராத், அதாவது அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பீகார், பீகார் லாலு பிரசாத் யாதவோட கூட்டணி, அதுக்கடுத்து உத்தரப்பிரதேச பாத்தீங்கன்னா அங்கேயும் கூட்டணி. இப்படி வந்து எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வந்து கொஞ்சம் பலம் வாய்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு பிஜேபிக்கு முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து. ஸோ வந்து நானூறு நானூறுங்கிறது வந்து அவங்களோட பயத்துல உளர்றதாக தான் இருக்கிற கள நிலவரம் சொல்லுது. ஏன்னு கேட்டீங்கன்னா பாஜக வந்து முதல் இருந்த ஏற்கனவே இரண்டு முறை ஆட்சி எழுதிட்டாங்க. மக்களுக்கு வந்து ஒரு தொய்வு அடைஞ்சிருச்சு. ஏன் இப்படி ஏன் இப்படி தொட்டதெல்லாம் விலை ஏற்ற உயர்வு, கேஸ் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, ஜிஎஸ்டி உயர்வு, இப்படி பல உயர்வுகளை சந்திச்சதுனால மக்கள் வந்து என்ன எல்லாமே வந்து ஒரு தொய்வில் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம், அதுக்கு அடுத்து காரணம் கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியில வந்து நேற்று விட்ட தேர்தல் அறிக்கை வந்து ஒரு மிகப்பெரிய ஆறுதல் அளிச்சிருக்கு.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ நானூறு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கனவு ஒரு ஒளிக்கு ஒளிக்கு டெஸ்ட்ராய்டு ஆயிடுச்சு, முற்றிலும் முடக்கப்பட்டு விட்டது, அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவங்க நானூறுங்கிறது வந்து முடியாத ஒரு காரியமா இருக்கு. அதே சமயத்துல வந்து ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இருநூறுங்கிறது வந்து அவங்களோட டார்கெட்டா போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.
சார், இப்போ வந்து கடந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் வந்து எல்லா மாநிலங்களுமே டோட்டல் வாஷ் அவுட் ஆச்சு. ஆனால் கர்நாடகாவிலும் அதே நிலைமை தான் இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, ஆளுங்கட்சி ஆயிட்டாங்க. இப்போ கடந்த தேர்தலை விட காங்கிரஸ் கட்சியோட நிலைமை இந்த தேர்தலில் எந்த மாதிரி இருக்கு சார்?
இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் ராகுல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாகவே வந்து நடைப்பயணம் இந்தியா முழுவதும் நடைப்பயணம் போயிட்டாரு. எங்க அது கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர் வரைக்கும் போனாரு. அதே சமயத்துல கிழக்கு கிழக்கு இந்தியா கிழக்கு பகுதிகளில் வந்து கிழக்கு மா மாநிலங்கள்ல வந்து அங்கேயும் தன்னோட நடைப்பயணத்தை மேற்கொண்டாரு. அப்புறம் குஜராத் உள்ளிட்ட எல்லா மாநிலங்களும், மகாராஷ்டிரா எல்லா மாநிலங்களும் வந்து மிகச்சிறிய வரவேற்பு கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கா இந்தியா கூட்டணிக்கு வந்து நல்லா வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றது, காங்கிரஸும் வந்து ஏற்கனவே செஞ்ச தப்புகளால உணர்ந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கை மூலம் அதனுக்கு விடை கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் வந்து சென்ற கூட்டணியில் வந்து சிவசேனா கூட்டணி இருந்தாங்க பாஜக கூட. ஆனா வந்து இன்னைக்கு அவங்க கூட இல்லை, பாஜக வந்து சிவசேனாவோட பிரிஞ்சு வந்துட்டாங்க. அதுல உடைக்கப்பட்ட ஒரு ஒரு கட்சி தான் வந்து இப்ப ஆளுங்கட்சியா இருக்கு. அவரு கூட வந்து ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு அங்க வந்து வெள்ளம்பசின்னா அவங்களுக்கு எல்லாம் எடுபடாது. ஏன்னா உண்மையான சிவசேனா கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா தாக்கரே தான். இப்போ அவங்க கிட்ட தான் கூட்டணி. தாக்கரே யார் கூட இருக்கிறாங்கன்னா இந்தியா கூட்டணி இருக்கிறாங்க. ஸோ அங்க இருக்கிற நாற்பத்தெட்டு தொகுதி இவங்க ஜெயிப்பாங்களா, ஏற்கனவே வாஸ் அவுட் பண்ண மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அங்க வந்து காங்கிரஸ் ஆஹ் சிவசேனா கூட்டணி வந்து அது கூட சரத்பவாரோட தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி இருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத யதார்த்தமா பார்க்கப்படுது. ஸோ வந்து இந்தியா கூட்டணி வந்து இப்போ நாளாக நாளாக வளர்ந்துட்டே வருது அப்படிங்கிறத உண்மை.
அதே போல இங்க வந்து திமுக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. களத்துல உண்மையான நிலவரம் இங்க எப்படி இருக்கு? திமுக வந்து இங்க நாற்பது நாற்பது நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
நிச்சயமா அது வந்து தேர்தலோட கூட்டணி ஆரம்பிச்ச போது ஒரு கா ஒரு பிம்ப வெறித்தன்மை மாதிரி நாற்பதுக்கு நாற்பது திமுக தான் ஜெயிக்கும், முப்பத்தொன்பது தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்பட ஒண்ணு உட்பட நாற்பது தொகுதிகளும் திமுக கூட்டணி கைப்பற்றும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. அது வித எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா வந்து காலப்போக்குல வந்து நாளாக நாளாக யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து அதிமுக வந்து நல்ல ஒரு பிரச்சாரத்துக்கு மக்கள் மத்தியில் ஈடுபட்டு ஸோ வந்து அந்த நாற்பதுக்கு நாற்பதுக்கு க கனவுல வந்து மண்ணள்ளி போட்டது மண்ணள்ளி போட்டுருவாங்க அதிமுக. அதிமுக பிரச்சாரங்கள் அது கூட தேமுதிக டாக்டர் கிருஷ்ணசாமி கட்சி, எஸ்டிபிஐ அந்த கட்சிகளெல்லாம் வந்து அங்கங்க வலுவா தன்னோட பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கு அதாவது கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிமுகவுக்கு எல்லா இடத்துலையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டன் பண்றாங்க. ஸோ வந்து அதே வந்து அந்த கட்சிக்கு ஒரு பெரிய உற்சாகமா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தொகுதிகளில் வந்து அவங்க முன்னணியில் இருக்கிறாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போ கோவையை எடுத்துட்டா கூட ஒரு பிம்பம் தான் இருக்கிறாங்க. கோவை கோவையில வந்து அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கள நிலவரங்கள் பார்க்கும் போது இங்க சிங்கை ராமச்சந்திரன் வந்து முன்னாடி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கணபதி ராஜ்குமார் திமுக, அதுக்கு அடுத்தாற் போலதான் வந்து அண்ணாமலை வர்றாரு. இப்போ வந்து பின்னாடி ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பமா தெரியுற மாதிரி ஒரு பெரிய ஒரு புரபகாண்டமா பண்றது வந்து இன்னைக்கு திமுக கூட நாற்பது ஜெயிக்குமா அப்படிங்கிறது வந்து காலப்போக்குல இப்போ வந்து இன்னொரு ஒரு வாரம் இருக்கு டைம் இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு கால சூழ்நிலை மாறும். அது வந்து அதிமுகவுக்கு சாதகமாகவே போயிட்டு இருக்குங்கிறதா யதார்த்தமா பார்க்கப்படுகிறது. இது போக போக பாத்தீங்கன்னா நீ ஒன்னா இவங்க பலத்தை மீண்டும் நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுக திமுக தன்னோட முழு பலத்தை, ஆட்சி அதிகாரத்தை, பணத்தை இதெல்லாம் விட்டெரிச்சாங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் நாற்பது நாற்பது அப்படி அப்படிங்கிற ஒரு வரலாம். ஆனா அதே சமயத்துல அதிமுக வந்து விடாப்பிடியா இருக்கிறாங்க, விடவே கூடாது அப்படிங்கிற ஒரு ஏழு எட்டு தொகுதியில வந்து வெற்றி கொடி, என்ன சொல்றது, வெற்றி கோட்டை தொடர அளவுக்கு பக்கத்துல நெருங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மையான நிலவரமா இருக்கு. நீ போக போக தெரியும் அப்படிங்கிறது.
இப்போ இந்தியா கூட்டணி வந்து நல்லபடியா எல்லா மாநிலங்களிலுமே வந்து முன்னாடி போகுதுன்னு சொல்றீங்க. அதே வகையில இந்தியா கூட்டணியில யார் பிரதமர் வேட்பாளர்னு அடு அறிவிக்கவே இல்லைல்ல. அது ஒரு பின்னடைவா இருக்குமா, இல்ல இது வந்து எந்த வகையிலுமே இவர்களோட ஓட் பேங்க் வந்து பாதிக்குமா?
அது நல்லா சரியான கேள்விதான். அது ஏற்கனவே வந்து இந்தியா கூட்டணியில பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே கூட்டணியில் இருந்த சில பேர் வந்து வெளியே போறாங்க. அதே சமயத்துல ஏற்கனவே சில பேரை சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து மறைமுகமா மிரட்டல் விட்டுருந்தாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா உதாரணம் உதாரணம் சொல்ல போனோம்னா உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் மாயாவதி இந்த கூட்டணிக்கு வரதாக இருந்துச்சு. ஆனா வந்து அவருக்கு பல கேசுகள் இருக்கிறத மிரட்டி வச்சு மிரட்டி எப்படியும் உங்களை வந்து உள்ள தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினால வந்து அந்த அம்மா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கே வரல. ஒண்ணு இந்த மாதிரி. அப்புறம் அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இவங்களை வந்து இந்த ஏற்கனவே சாரதா ஸ்கீம் மற்றவங்களோட பல பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கூட காங்கிரஸ் இவங்களாம் மூணு மூணு கட்சி ஒண்ணு சேர்ந்து அந்த பொருந்தா கூட்டணி அப்ப ஆயிடும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த அம்மா வந்து தனித்தே போட்டு நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலும் தனித்தே போட்டிட வைக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ வந்து இப்படி பாஜக வந்து தன்னோட மிரட்டல் காரணமாக இந்தியா கூட்டணியை சேர விடாம சில கட்சிகள் சேர விடாம தடுச்சாங்க. அதையும் மீறி சேர்ந்த சில கட்சிகளோட தலைவர்களை மிரட்டி ஜெயிலுக்குள்ள சிறை சிறையில் போட்டுருவேன், E D raid, income tax raid, இப்படி பல உருட்டல் மிரட்டல் எல்லாம் மிரட்டுறதுனால வந்து அங்க கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் எல்லாமே மிரட்டல் பயந்துட்டு தான் இப்போ தன்னோட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது வந்து கேஜ்ரிவாலுக்கு ரொம்ப பொருத்த பொருத்தமா இருக்கு. அவர் வந்து இந்த கூட்டணி சேர்ந்ததுனாலதான் ஜெயிலுக்கு போனாரு. இல்லைன்னா வந்து பெரிய தனியா தனிப்பட்ட முறையில அவர் நின்று இருந்தாருன்னா அவருக்கு இந்த பிரச்சனையா இருக்காது. ஸோ வந்து அதனை கண்டிச்சுதான் வந்து டெல்லியிலேயே வந்து ஜந்தர் மந்தர் வந்து பெரிய ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டமே பெரிய இம்பாக்ட் உருவாச்சு கூட்டணியில, இந்தியா கூட்டணியில. அந்த கூ அந்த போராட்டத்தினால வந்து தலைவர்கள் எல்லாம் வந்து இந்தியா கூட்டணியில வந்து ஒண்ணு சேர்ந்து தன்னோட வலுவை வலுவை பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ஒரு சான்ஸா இருந்துச்சு. ஸோ வந்து இந்தியா கூட்டணி வந்து நாளாக நாளாக வந்து வலுப்பெற்று வருகிறது அப்படிங்கிறத இப்ப பார்க்கப்படுகிற உண்மையா இருக்கு.
சார், இப்போ ஆரம்ப கட்டத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சத்தம் அதிகமா இருந்தது. இப்போ அண்ணாமலை அவர்களுடைய வேட்பாளராக அறிவிச்சதுக்கு அப்புறம் அவரோட சத்தம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அண்ணாமலை எங்க இருக்காரு, கோயம்புத்தூர் பக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தகவல்கள் எல்லாமே வருது.
அவர் வந்து பாஜகவோட மாநில தலைவர். அவர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறதுக்கு பெரிய தல தலைமையிடம் வந்து அவருக்கு பெரிய சுதந்திரமா கொடுத்துக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவர் என்ன செஞ்சாலும் ஆஹ் கிட்டத்தட்ட அவர் ஏற்கக்கூடிய ஒரு மனப்பக்குவமா தான் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் தான் அவர் அதிமுகவை எதிர்த்தாரு. எதிர்த்து தான் வந்து தன்னோட பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. அந்த கட்சியை கூட்டணியை உடைச்சாரு. ஆஹ் அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மனதில் வச்சுதான் அதை பயன்படுத்தி உடைச்சாரு. இப்போ அது போக வந்து இப்ப கூட்டணி இருந்தா வருத்தமா, என்னடா இப்படி செஞ்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி வருத்தம் ஒரு வகையில இருந்தால் கூட இது நம்ம செஞ்சது கரெக்டு தான் அப்படிங்கிற ஒரு, அது குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணை ஒட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு தயவுல அப்படியே போயிட்டு இருக்காரு, டிராவல் பண்றாரு. இன்னைக்கு வந்து கூட்டணிக்கு, அதாவது பாஜக நிக்கிற இடமெல்லாம் வந்து களத்துக்கு போற போது ஒரு சோர்வடைஞ்சிருக்கிறாங்க தொண்டர்கள் எல்லாம். பார்த்தா பெருசா கூட்டம் ஒண்ணும் கூடுறது இல்லை, என்ன அப்படின்றது ஒரு நாளுக்கு நாள் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதன் அடிப்படையில் தான் அதை முதற்கட்ட தேர்தலை தமிழக வச்சாங்களோ அறிவிச்சாங்களோ தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு கூட நமக்கு இருக்குது இருக்குது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் போயிட்டு இருந்தாங்கன்னா இந்த கட்சியை பெரிய காணாம போயிருக்கு தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலை இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தொகுதி அவங்க மனசுல வச்சிருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அதாவது கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கிற திருப்பூர், ஈரோடு, அதே சமயத்துல நெல்லை மாவட்டம், கன்னியாகுமரி, ஆஹ் தென்காசி, இந்த இந்த தொகுதிகளெல்லாம் வந்து எப்படி ஜெயிச்சிருவோம், நம்ம கைப்பற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுல பாத்தீங்கன்னா நேத்து வந்து காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை ஜிஎஸ்டி எல்லாம் வித்ட்ரா பண்ணிடுவோம் அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இங்க வந்து தொழில் நகரமா இருக்கக்கூடிய இந்த ஏரியாவெல்லாம் வந்து இப்போ பரவலா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சரி வந்து இப்போ காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, இது நமக்கு சாதகமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அவங்க இப்போ வாக்காளர் மத்தியில் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திக்கிட்டு தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் இது வந்து இது பிஜேபிக்கு வந்து ஒரு பின்னடைவை தான் சந்திச்சிருக்கு. இப்போ இந்த கோவை உள்பட உள்பட பத்த மற்ற திருப்பூர் பகுதிகளெல்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற போது பெரிய கொஸ்டின் மார்க் ஆகுது. ஜெயிக்கிறதுக்கு பின்தங்கிக்கிறாங்க, பாஜகவுல பின்தங்குது அப்படிங்கிறது உண்மையான கருத்தா இருக்கு. இப்போ ஒரு சமீப காலமா ஒரு நாலஞ்சு நாட்களா வந்து ஏர்முகமா இருக்கிறது எடப்பாடி. எடப்பாடி கொஞ்சம் ஏர்முகமா இருக்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட யாரு ஸ்டாலினா எடப்பாடியா அப்படிங்கிற ரேஞ்சில் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குற்றம் சாட்டிக்கிறாங்க. தலைவர் ஆகட்டும், முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா ஆகட்டும், ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பிரச்சனைகளை வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறாங்க. உன் ஆட்சியில் எப்படி நினைச்சு, என் ஆட்சியில் எப்படி நினைச்சு, நீங்க வந்து இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல வந்து சில அரசியல் ஆர்வலர்களும் சரி, பத்திரிகையாளர் மத்தியிலும் சரி, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு கள்ள உறவு இருக்கும் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கள் அடிபடுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல், அதாவது தொண்டாமுத்தூர் தொகுதி, கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதியில நின்று பிரச்சாரம் பண்ணாரு முதல்வர் ஐயா. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஊழல் குற்றச்சாட்டில் முதல் பட்டியலில் முதல் இடம் பிடித்துள்ள வேலுமணி சிறைக்கு செல்வார் அப்படின்னாரு. அப்போ பாத்தீங்கன்னா என்ன நிலைமை, இவ்வளவு மூணு வருஷம் ஆச்சு, அவர் பாட்டுக்கு வேலு வேலுமணி பாட்டுக்கு அவர் இருக்காரு. அவருக்கு அவர் மேல ஒரு குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் பண்ண கிடையாது, ஒரு கேஸ் போட கிடையாது, அவர் ஜெயிலுக்கும் கூட போட, சும்மா ஒரு தமிழ்நாடு போலீஸை விட்டு ஒரு ரைடு விட்டாங்க. அதாவது லஞ்ச ஒழிப்பு போலீஸார் விட்டு ரைடு விட்டு ரெண்டு மூணு டைம் ரைடு விட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒண்ணுமே செய்யல. அது போக எடப்பாடி வந்து கொடநாடு வழக்குல வந்து அவர் மேல பெரிய குற்றச்சாட்டு இருக்கு, அவர் உள்ள தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை பத்தி பேச்சே இல்லை. அப்ப வந்து திமுகவுக்கும் அதிமுகவும் கள்ள உறவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்றாங்க, பிஜேபி குற்றம் சாட்டுறாங்க. இது வந்து ஊர்ஜிதமான உண்மையா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையும் அடுக்கடுக்கா சில காரணங்களை சொல்லி சொல்றாரு. தேர்தல் நேரத்துல வந்து அவங்க மேல எதுவுமே. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இப்ப வந்து பிரச்சாரம் சூடு பிடிச்சிக்கிறதுனால வந்து அண்ணாமலை, அதாவது edappadi palanisamy திமுக மேல பல குற்றச்சாட்டுகளை சொல்லி, அதாவது ஜீரோவா இருந்த அதிமுகவை ஒரு ஏழு வெற்றி கோட்டை தாண்டுற அளவுக்கு ஏறுமுகமா ஆகிட்டு இருக்காரு அதிமுக edappadi palanisamy அவர்கள் அப்படின்னு தான் இதை சொல்லணும். கள நிலவரம் அப்படி இருக்கு.
இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டி எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ வந்து புகழேந்தி அவர்கள் வந்து காலமாயிருக்காரு அப்படின்னு நியூஸ். இதை பத்தி எதுவும் சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவது தேர்தல் பிரச்சார காலம், வெயில் காலம், இதுல வந்து கிட்டத்தட்ட தன்னை மறிஞ்சு உடல் வருத்தி கொண்டு கட்சி நிர்வாகிகளும் சரி, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி பிரச்சாரத்தில் ஈடுபடுவாங்க. சில உடல் உபாத அதாவது பிரச்சனைகளால் ஏற்படுறதுனால வந்து இந்த வெயில் காலத்துல எது எதுவுமே சொல்ல முடியறது இல்லை. நேற்றைக்கு வரைக்கும் பரப்புரைக்கு சென்றிருக்காரு, பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு பொன்முடி கூட, கட்சிக்காக உழைச்சிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிற சமயத்துல வந்து இன்னைக்கு திடீர்னு இப்படி இறந்து உயிரிழப்பு அளவுக்கு போற அளவுக்கு இதானது வந்து பெரிய அவங்க அதிர்ச்சி, திமுக மத்தியில வந்து அதிர்ச்சி ஏற்படுத்திருக்குது. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல போன ஏற்கனவே இறந்துகிட்டார் அப்படின்னு சொல்ற ஒரு தகவல் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு சரியான செட்பேக் அந்த விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். இது திமுக வந்து எதிர்பார்க்காத ஒன்றுதான். இது வந்து ஏற்கனவே அதாவது அதான் எதிர்ப எதிர்பாராத ஒரு சம்பவமா இருக்குது, ஒரு துயர் சம்பவமா இருக்குது.
இப்போ வந்து ராமநாதபுரத்துல வந்து எந்த மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு? ஓபிஎஸ்க்கு வந்து கொஞ்சம் பின்னடைவு அப்படின்ற மாதிரி எல்லாம் தகவல்கள் வருது. அழுது புலம்புறாரு அப்படின்ற அளவுக்கெல்லாம் பேச்சு வருது.
அதாவது தன்னோட சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டுக்கு போயிருக்காரு அவரு. தன்னோட சொந்த வீடுங்கிறது வந்து தேனி தொகுதி. அங்கிருந்து தாரை வார்த்துட்டாரு டிடிவி தினகரனுக்கு. தாரை வார்த்துட்டு அங்கிருந்து அவரு ராம்நாடுக்கு போயிருக்காரு. ராம்நாடு தொகுதி ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் நிற்பாருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வதந்திகள் பரவிட்டு இருந்துச்சு, செய்திகள் உலாவிட்டு இருந்துச்சு. அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா திடீர்னு ராம்நாடுக்கு போயிருக்காரு. இவர் தொகுதிக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை. ஏன்னா சாதி ரீதியான அடிப்படையில வந்து அவர் போயிருக்காருன்னு தான் பத்திரிகையாளராக நாங்க பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா இப்ப இங்க நிக்கிற கிட்டத்தட்ட எல்லாருமே மறவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர்களாக தான் இருக்காங்க. இப்ப கூட்டணி கட்சிகள் இருக்கிற கனியாகட்டும், அதுக்கப்புறம் naam thamilar வேட்பாளராகட்டும், அதுக்கப்புறம் ஏடிஎம்கே நிற்கிற வேட்பாளராகட்டும், இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா மறவர் சமூகம் வாக்கு அதிகம் கணிசமா இருக்கு. அதுக்கடுத்தது அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகம் வாக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் ரூபா நாலு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோனார் சமூகம், அதுக்கடுத்து மீனவர் சமூகம், இப்படி பலதரப்பட்ட சமூகம் அங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கட்டத்துல வந்து இங்க மலர் மீட்பு கழகம் அதாவது மலர் மீட்பு கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க கட்சி இருக்கு. அவர் வந்து ஏற்கனவே தேவேந்திர குல வேளாளத்தை சேர்ந்த ஒரு ஒரு இளைஞர், அந்த கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து அங்க சுயேட்சை போட்டுடுறாரு சைக்கிள் பம்ப் சின்னத்துல. இவர் வந்து அவரோட டிமாண்ட் என்ன கேட்டுன்னு ஓபிஎஸ் வீழ்த்த வேண்டும், அவர் சமூக ரீதியா வந்து எங்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. இது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நின்று ஜெயிச்ச திமுக வேட்பாளர் நவாஸ் கனி அவர் வந்து நான் வந்து பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பேன், ஓபிஎஸ் எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தன்னோட பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் ஏற்கனவே அவங்க பிரபலமானவர், அவரு வந்து நிச்சயமா இந்த வாட்டி நாங்க ஜெயிப்போம், ஏன்னா வந்து சிறுபான்மை ஓட்டெல்லாம் எங்களுக்கு விழுகும் அப்படிங்கிற ஒரு தயவுல வந்து அவர் ஓடிட்டு இருக்காரு. ஸோ வந்து இப்படி பலதரப்பட்ட கட்சிகள் வேட்பாளர்கள் போயிட்டு இருக்கிறனால வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒரு ஓபிஎஸ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பின்னடைவு தான் செட்பேக்னு தான் பார்க்கணும். காரணம் வந்து இந்த ஏற்கனவே அரசு அதிமுகவில் இருந்தவர், அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், அதிலிருந்து வீழ்த்தப்பட்டு கட்சியிலிருந்து வெளியே வந்து அவர் வந்து உரிமைக்குழு போராட்டம் வச்சுக்கிறாரு. சொந்த கட்சியிலிருந்து வெளியே வந்தவர் இன்னைக்கு அவருக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்றாங்க.
இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் அவர் அதிமுகவோட நிறுவனர் எம்ஜிஆர் படத்தையும் முதல் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் படத்தையும் வந்து பயன்படுத்தி அங்க எப்படியாவது ஜெயிச்சிருவணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு செயல்பட்டு இருக்காரு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு புரியல. ஒருவேளை அவர் தோல்வி தழுவினால் அவரது அரசியல் எதிர்காலம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏற்கனவே வந்து டிடிவி தினகரன் வந்து ஆர் உதயகுமார் வந்து பஃபூன்னு சொன்னாரு. இப்ப அரசியல், தமிழக அரசியல் பபூன் யாருன்னு கேட்டீங்கன்னா ops தான். அந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு ராம்நாடுல வந்து சுத்தி சுத்தி சுழன்ட்டு இருக்காரு. பலாப்பழம் வந்து நல்லா இருக்குதா இல்ல வாசம் வீசும் ஒரு கெட்ட பழமா அப்படிங்கிறது வந்து போக போகத்தான் தெரியும்.
சார், எங்களுக்கு நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.